It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன் வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களோட நேம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வெளியே இருந்தது சுபிக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவங்க தான் அந்த சுபிக்ஷா அப்படின்னு சொல்லி முதல் முறையாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க தான் வந்து first ever female sea vlogger. So கடலில் வந்து விலாக் பண்ணுற ஒரே பெண் இப்போ வரையும் அவங்க மட்டும்தான். ஸோ அவங்களோட அந்த ஒரு போல்ட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து செம வியக்க வைக்கிற மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க ஸ்டேஜில் இருக்கும்போது அவங்க அப்பா வந்து பேசின போது உண்மையிலே வந்து நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி கூஸ்பம்ஸாக இருந்தது. ஸோ அவங்க அப்பா சொன்ன அந்த ஒரு கதை, ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து கடலுக்கு நானும் வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு 3 மாதமாக வந்து அடம் பிடிச்சி திடீர்னு நைட்டு 2 மணிக்கு அந்த கடலுக்கு நான் வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டில் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. அது கேட்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ அந்த கடலுக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அங்கே நடுவில் கடலில் போனோடனே ஃபர்ஸ்ட்டு போகும்போது வந்து வாந்தியெல்லாம் வரும்னு சொல்லுவாங்களா, அந்த இடத்துல அவங்களுக்கு வாந்தியும் வந்து வரலையா. ஸோ அதுவே வந்து ஆச்சரியமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ சின்ன பொண்ணாக தான் இருக்காங்க, அவ்வளோ போல்டாகவும் வந்து இருக்காங்க. ஸோ நான் வந்து இந்த மாதிரி மீனவ ஃபேமிலியை வந்து நான் ரெப்ரசன்ட் பண்ணி வந்து நான் போகிறேன் உள்ளே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி உள்ளே போயிருக்காங்க. ஸோ அவங்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தெரியுறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் பெரிய ஆளாக வந்து வருவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள வந்து மீனவ பொண்ணு அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் அண்ட் யூடியூப்லேயும் வந்து சேனல் வச்சுருக்காங்க. ஸோ 4 lakh subscribe followers கிட்டே வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் ஷைன் ஆவாங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.